கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the holy name of the Lord.
இன்றைய தினத்திலும் ஒரு வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
Today, I would like to share a verse with you as well.
லூக்கா ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஏழாவது வசனம்.
Luke chapter one, verse thirty-seven.
தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான்.
For with God nothing shall be impossible.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
There is nothing impossible for the Lord Jesus Christ.
இயேசு இந்த உலகத்திலே ஊழியம் செய்ததான நாட்களிலே அநேக அற்புதங்களை செய்தார்.
Jesus performed many miracles during his ministry in this world.
குருடருக்கு பார்வை கொடுத்தார்,
He gave sight to the blind.
குஷ்டரோகிக்கு சுகம் கொடுத்தார்,
He healed the lepers.
முடவரை நடக்க பண்ணினார்,
He kept the lame man walking.
மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினார்.
He raised the dead Lazarus from the dead.
இப்படி மனுஷரால் கூடாத அநேக அற்புதங்களை தேவன் செய்தார்.
Jesus performed many miracles that no human could do.
ஒருவேளை உங்களில் யாராகிலும் ஒருவர் என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்டதான நன்மைகள் அற்புதங்கள் நடக்குமோ என்று சொல்லி சிந்தித்துக் கொண்டிருக்கலாம்.
Perhaps any one of you are wondering, will such good things and miracles happen in my life?
கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ?
The Lord looks at you and says, is there anything too hard for me?
ஆகவே இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார்.
So the Lord is still able to do miracles in your life today.
சோர்ந்து போகாமல் நம்பி முன் செல்லுங்கள்.
Don't get discouraged. Keep moving forward with confidence.
கர்த்தர் நிச்சயமாக அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வார்.
The Lord will surely do miracles in your life.
இந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
May the Lord bless you through this word. Amen.